Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி பச்சை மொச்சையில் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஸ்க்ரீனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மூணு தக்காளி, ரெண்டு கத்திரிக்காய் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா சீசன்லேயும் காஞ்ச மொச்சை பயிர் கிடைக்கும். ஆனால் சில சமயத்தில் வின்டர் சீசனில் மட்டும்தான் பச்சை மொச்சை பயிர் கிடைக்கும். அப்படி பச்சை மொச்சை பயிர் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போது ஒரு குக்கரில் கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி, கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஹோம்மேட் மசாலா பவுடர் தான் சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கப் பச்சை மொச்சை சேர்த்துருக்கேன். பச்சை மொச்சை வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதுதான் இப்போது சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு குக்கரை அதில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு மூடி போட்டு விசில் போட்டு விட்டுருங்க. நாலு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பொதுவாக நம்ம எந்த குழம்பு வச்சாலும் ஃபஸ்ட்டு பயிறு வேக வச்சு எடுத்து தான் குழம்பு வைப்போம். அப்போது பயிர் வேக வச்ச தண்ணியை கீழே தான் ஊற்றிடுவோம். பயிர் வேக வச்ச தண்ணியை எப்போதும் கீழே ஊற்றிடாமல் சேர்த்தே குழம்பு வைங்க. பயிர் வேக வச்ச தண்ணியில் தான் எல்லா சத்தும் இருக்கும். அதனால் சேர்த்தே குழம்பு வைங்க. இப்போ பாருங்கள், சுவையான பச்சை மொச்சை பயிர் குழம்பு ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.